வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஒன்றரை நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு புறம் நகர்ந்து பிறகு இலங்கையின் தெற்கு புறம் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் அடுத்த காற்று சுழற்சி இலங்கையின் கிழக்கு புறம் வந்திருக்கிறது. இருவேறு காற்று சுழற்சி இணைப்பு மற்றும் அரபிக்கடலிலே கர்நாடக கரையோரத்திற்கு ஒட்டி வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் இணைப்பை பெற்று தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மதிய மாலையில நல்ல மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக மன்னார்குடியில் நேற்றைக்கு மேலவாசலில் இரண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் கொடுத்தது. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே தூறல், உடுமலைப்பேட்டை, முக்கோணம், ஆர்வேலூர் கூட தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு மதியம், நாளை அதாவது இன்றைக்கு பதிமூன்று, நாளை பதினான்கு, பதினைந்து தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் ஆங்காங்கே மழை இருக்கும். பதினாறாம் தேதி தென் மாவட்டங்களின் தென்கோடி பகுதிகளில் மட்டும் இருக்கும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு இடைவெளி இருக்கிறது. பதினாறு கூட குழப்பிக் கொண்டிருக்கலாம். பதினேழு தெளிவான இடைவெளி. பதினெட்டாம் தேதி அடுத்த நிகழ்வு எட்டி பிடித்து மேகமூட்டத்தை உண்டு பண்ணக்கூடிய வானிலை. பதினேழு தெளிவான இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அந்த நேரத்தில் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யலாம். பதினெட்டாம் தேதி மாலைக்குள் அறுவடை செய்ய வேண்டும். அடுத்த நிகழ்வு பதினெட்டாம் தேதி மாலையிலிருந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று அடுத்த நிகழ்வின் மழைப்பொழிவு இருக்கிறது. இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மீண்டும் ஒரு இடைவெளி கிடைக்கும். அதில் அந்த நேரத்தில் முதிரக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்யலாம். மாத இறுதியில் மேலும் ஒரு நிகழ்வு இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இடைவெளியும் கொடுக்க இருக்கிறது. இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். வானிலிருந்து விவசாயம் செய்ய வேண்டும். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. விரிவான அறிக்கையுடன் இணைந்திருந்து தெளிவாக அறிந்து பார்த்து பயன்பெறு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.